ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு கஸ்டமர் முடி வெட்டவும் தன்னோட மீசையை ட்ரிம் பண்ணவும் ஒரு சலூன் கடைக்கு போனார். அங்கே இருந்த முடி திருத்துபவர் அவரோட பேசிக்கிட்டே தன்னோட வேலையையும் பார்த்து கொண்டிருந்தார். அப்போ அவங்க பேச்சு கடவுள் இருக்கின்றாரா அப்படிங்கிற சப்ஜெக்டுக்குள்ள போச்சு. அப்போ அந்த முடி திருத்துபவர் கடவுள் இருக்கிறார்னு சொல்றதை நான் நம்பவில்லை. ஏன் அப்படி சொல்கிறீர்கள்? சரி, நீங்கள் இப்போ நம்ம தெருவிலே நடந்து பாருங்க, அப்போ உங்களுக்கு தெரியும் கடவுள் இல்லை என்று. கடவுள் இருந்திருந்தா ஏன் அத்தனை அநாத குழந்தைகள், ஏன் இத்தனை நோயாளிகள்? கடவுள் இருந்திருந்தால் நோயும் இருக்காது, வலியும் இருக்காது. கடவுள் அன்பு செலுத்துவதாக இருந்தால் எதற்காக இதனை அனுமதிக்க வேண்டும்? இதற்கு பதில் சொன்னால் அது பெரிய வாக்குவாதத்திற்கு வழிவகுக்கும் என்று அந்த கஸ்டமர் பதில் எதுவும் சொல்லாமல் கடையை விட்டு வெளியேறினார். அவர் கடையை விட்டு வெளியே வந்த சமயத்தில் மிக நீளமான தாடியுடன் நீளமான அழுக்கான தலைமுடியுடன் ஒருவன் வருவதை பார்த்துவிட்டு மீண்டும் கடைக்குள் சென்று அந்த முடி திருத்துபவரிடம், உங்களுக்கு ஒன்று தெரியுமா? முடி திருத்துபவர் கூட இந்த உலகத்தில் இல்லை. அதிர்ச்சியான முடி திருத்துபவர், அது எப்படி சொல்கிறீர்கள்? நான் இங்குத்தானே உள்ளேன். உங்களுக்காக உங்கள் அழகுபடுத்துவதற்காக நான் இருக்கின்றேன். இல்லை, அப்படி முடி திருத்துபவர் என்பவர் இருந்திருந்தால் இப்படி நீளமான முடியுடன் ட்ரிம் செய்யப்படாத தாடியுடன் இவனைப் போல் ஒருவன் இந்த ஊரில் இருக்க மாட்டான். ஆ, முடி திருத்துபவர் நாங்கள் இருக்கின்றோம். ஆனால் எங்களிடம் வராமல் ஒருவன் இருந்தால் அப்படித்தான் இருப்பான். அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல என்றார். மிக சரியாக சொன்னீர்கள். அதே போலத்தான் கடவுள் என்பவர் இருக்கின்றார். மக்கள் அவனை சரணடையாமல் கடவுள் இல்லை என்று சொன்னால் என்ன அர்த்தம்? இந்த கேள்வியில் முடி திருத்துபவர் வாயடைத்து போனார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.